இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு காலையில் 9:15 மணிக்கு பிறகு Panchami Thithi வருகிறது அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்தில் பார்த்தோம். பஞ்சமின்னு சொன்னாலே மிக விசேஷமான ஒரு நாள் தான். வழிபாடு செய்யத்தக்க நாள், விரதம் இருக்க வேண்டிய நாள், பூஜைகள் செய்ய வேண்டிய நாளாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக அம்பிகை வழிபாடு சால சிறந்ததாக இருக்கும். ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய பஞ்சமி ரொம்ப விசேஷமானது. இந்த பஞ்சமின்னு சொல்லும்போது அதில் நிறைய விசேஷ பஞ்சமிகள் இருக்கிறது. உதாரணமாக வசந்த பஞ்சமின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள், ஸ்கந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லக்கூடியது, கருட பஞ்சமி, நாக பஞ்சமி என்று சொல்லக்கூடியது, ரிஷி Panchami Vratham அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. இப்படி பஞ்சமின்னு சொன்னால் மிக விசேஷமான ஒரு நாள் அப்படின்றது அர்த்தம். இதை விரதம் இருக்க, வழிபாடு செய்ய, தான தர்மங்கள் செய்ய, அம்பிகை அருளை பெற, மகாலட்சுமி கடாட்சத்தை பெற உகந்த நாளாக இருக்கும். ஐந்தாவது திதி அப்படின்றது அர்த்தம் பஞ்சமி அப்படின்னு சொன்னால். அப்போ யாருக்கெல்லாம் பஞ்சம் இல்லாத ஒரு நிலை வேண்டுமோ, தரித்திர நிலை இருக்கக்கூடாதோ, எல்லா விதமான சுபிக்ஷங்களும் இருக்க வேண்டுமோ அவர்கள் பஞ்சமி தோறும் வழிபாடு செய்யலாம். வீட்டில் எப்போதும் தானியங்கள் குறைவர இருக்கணும். இதுதான் நம்முடைய இல்லத்தில் இருக்க வேண்டிய மிகச்சிறந்த செல்வமாக இருக்கும். ஒரு தேசத்தில் பஞ்சம் ஏற்படுகிறது, அப்போ ராஜா அதற்கான உபாயத்தை தேடி போனார். அப்போ ஒரு முனிவர் இது போன்ற உபாயத்தை சொன்னார். பிறகு சுபிக்ஷம் வந்தது, மழை வளம் வந்தது அப்படின்னு நம்ம நிறைய கதைகள்லாம் புராணங்களில் கேள்விப்பட்டிருப்போம். இதில் அந்த பஞ்சம் நாட்டில் ஏற்படுதுன்னு சொன்னால் அந்த ராஜாவுடைய கஜானா நிரம்பி வழியும், நிறைய செல்வங்கள் அங்கே இருக்கும். பொன்னும் மணிகளும் நவமணிகளும் ரத்தினங்களும் அந்த தேசத்தில் இருக்கும். ஆனால் பஞ்சம்னு சொல்லும்போது அங்கே உணவு தானிய பற்றாக்குறை வந்துடும், நீர் வளம் இல்லாது போகும், மழை வளம் இல்லாது போகும், விவசாயம் சுபிக்ஷமாக இருக்காது. இதுதான் பஞ்சம்னு சொல்லுவோம். அப்போ பஞ்சம் இல்லாமல் இருக்கணும்னு சொன்னால் தானியங்கள் குறைவர இருக்கணும். நமக்கு தேவையான உயிர் சக்திக்கான ஆதாரமாக இருக்கக்கூடிய உணவு நமக்கு கிடைக்கணும், அருந்த குடிநீர் கிடைக்கணும். இந்த தேவைகளை ஒரு தேசத்துலேயும் சரி ஒரு இல்லத்துலேயும் சரி சுபிக்ஷமாக கிடைக்கணும்னு சொன்னால் அதற்கு பஞ்சமி வழிபாடு மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். இந்த பஞ்சமியில் நிறைய தெய்வங்களுக்கான விசேஷம் இருக்கிறது. உதாரணமாக ஸ்கந்த பஞ்சமி அப்படின்னு சொன்னால் சுப்பிரமணிய சுவாமி முருகப்பெருமானுக்கு உண்டானது. நாக பஞ்சமி, கருட பஞ்சமின்னு சொன்னால் நாக வழிபாடு, புற்றுகள் இருக்கக்கூடிய நாகராஜா நாகராணின்னு சொல்லக்கூடிய விக்கிர பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடங்களில் செய்யக்கூடிய வழிபாடு இருக்கும். கருட பஞ்சமின்னு சொன்னால் கருடனை வழிபடக்கூடிய பஞ்சமியாக இருக்கும். ரிஷி பஞ்சமின்னு சொன்னால் சப்த ரிஷிகளுக்கான விசேஷமான பூஜை, விரதம், வழிபாடு செய்யக்கூடியதாக இருக்கும். அதில் நிறைய பஞ்சமின்னு சொன்னால் வழிபாடு இருக்குது. அதில் இப்போ இந்த பஞ்சமி ஆஷாட நவராத்திரி இருக்கக்கூடிய காலத்தில் வரக்கூடிய பஞ்சமின்னு சொல்கிறதுனால அம்பிகை வழிபாடு, அதில் வராகி வழிபாடு மிக விசேஷமான ஒன்றாக இருக்கிறது. வராகின்னு சொன்னாலே பெரும்பாலும் நம்ம என்ன நினைப்போம்னா உக்ரமான தெய்வம். அப்போ ஒருத்தருக்கு மிகப்பெரிய கஷ்டம் இருக்கிறது, சத்ரு உபாதை இருக்கிறது, மிகப்பெரிய நோய் இருக்கிறதுன்னு சொன்னால் வராகியை வழிபடணும்னு நினச்சிப்போம். ஆனால் அப்படி கிடையாது.
ஒரு தெய்வம் உக்ரமாக இருந்தாலும் கூட நாமெல்லாம் வந்து பக்தர்கள்னு சொல்லும்போது தெய்வத்தினுடைய குழந்தைகளாக நாம் இருப்போம். இப்போ மிகப்பெரிய ஒரு போர் வீரன் இருக்கார் அப்படின்னு சொன்னாலும் கூட, ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரி இருக்கார், இராணுவ வீரன் இருக்கார் சொன்னால் கூட அவர்கள் எதிரிகளுக்கு தான் சிம்ம சொப்பனமாக இருப்பாங்க. தன்னுடைய குழந்தைகளுக்கு, நண்பர்களுக்கு பழகுவதற்கு எளிதான நண்பர்களாக அவர்கள் இருப்பார்கள். தன்னுடைய குழந்தை இடத்துல குழந்தை போன்று நடந்து கொள்வார்கள். அப்படியாக வராகின்னு சொல்லக்கூடிய தெய்வம் வந்து உக்ரமான ரூபத்தில் நமக்கு காட்சி அளித்தாலும் கூட நம்ம குழந்தைகளாக இருந்து வழிபடும் போது நமக்கு வந்து நல்ல அனுகிரகம் செய்வார். அப்போ மேற் சொன்னவாறு யாருக்கெல்லாம் வந்து ருண ரோக சத்ருன்னு சொல்லக்கூடிய நோய், கடன், எதிரி சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறதோ அவர்கள், அதுபோல் யாரெல்லாம் சுபிக்ஷமாக இருக்கணும், எப்போதும் நவ தானியங்களும் குறைவர நமக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறோமோ அவர்களும், இதோடு சேர்ந்து நம்முடைய அத்தியாவசிய தேவைகளாக இருக்கக்கூடிய உண்ண உணவு, உடுக்க உடை, வசிக்க இருப்பிடம், இதெல்லாம் தேவை அப்படின்னு சொன்னால் இந்த பஞ்சமி நாளில் வழிபாடு செய்யலாம். அப்படியாக இன்றைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, ஆனி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பஞ்சமின்னு சொல்கிறதுனால ஆஷாட நவராத்திரி காலத்தில் வரக்கூடிய பஞ்சமி விசேஷமான வழிபாடு செய்யத்தக்க நாள். முருகப்பெருமானையும் அம்பாளையும் வழிபட்டு அனுகிரகத்தை நாம் பெறுவோம்.